அனைவருக்கும் வணக்கம். Welcome to the channel educational hotspot. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் அப்படிங்கிற டாபிக் சிலபஸ்லேருந்து காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும் அப்படிங்கிற லெசன்லேருந்து கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? டென்த்து ஹிஸ்ட்ரியில் காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும் அப்படிங்கிற லெசன்லேருந்து, அதாவது செலக்டிவாக இந்த ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால எழுச்சிகள் அப்படிங்கிற டாப்பிக்கு ரிலேட்டடான டாபிக் மட்டும் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ லாஸ்ட்டில் பார்த்து லாஸ்ட் வீடியோஸில் தேசிய மறுமலர்ச்சிங்கிற டாப்பிக்கில் கிட்டத்தட்ட நாலு இயல்கள் பார்த்துட்டோம். நாலு இயல்கள்லேருந்து கொஸ்டின்ஸ் பார்த்துட்டோம். கிட்டத்தட்ட நைன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் கொஸ்டின்ஸ் அதில் கவர் பண்ணியிருக்கு. ஸோ அந்த வீடியோஸ் தேவைப்பட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். பின்வரும் இணைகளில் சரியானதை தேர்ந்தெடுக்கவும். பாருங்கள், இந்த பக்கம் கிளர்ச்சிகள், இந்த பக்கம் அது என்ன வகையான கிளர்ச்சி, விவசாயிகள் கிளர்ச்சியா பழங்குடியினர் கிளர்ச்சியா அப்படிங்கிறது இருக்குது. பாருங்கள், சாந்தலர் கிளர்ச்சி, வஹாபி கிளர்ச்சி, கோல் கிளர்ச்சி, ஃபராசி இயக்கம். இந்த பக்கம் அது என்ன வகையான கிளர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. பார்த்து கரெக்டாக எது சரி அப்படிங்கிறத ஆப்ஷனில் குறிங்க. சரியானதை தேர்ந்தெடுக்கவும். ஒன்று இரண்டு சரி, மூன்று நான்கு சரி, இரண்டு மூன்று சரி, ஒன்று நான்கு சரி. எதுன்னு பாருங்க. ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, இணை இரண்டு மூன்று சரியானது. சாந்தலர் கிளர்ச்சி வந்து விவசாயிகள் கிளர்ச்சி கிடையாது, அது பழங்குடியினர் கிளர்ச்சி. வஹாபி கிளர்ச்சி விவசாயிகள் கிளர்ச்சி தான், அது சரியானது. கோல் கிளர்ச்சி பழங்குடியினர் கிளர்ச்சி தான், அதுவும் சரியானது. பராசி இயக்கம் அது ஒரு விவசாயிகள் இயக்கம். ஓகேங்களா? ஸோ ஒன்று நான்கு தவறானது. ஸோ சரியானது கேட்டிருக்கிறனால இணை இரண்டு மூன்று சரி, ஆப்ஷன் சி தான் ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பின்வரும் கூற்றுகளை ஆராய்ந்து பதில் அளிக்கவும். பாருங்க, ஊரகப் பகுதிகளில் ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிராக மிக தீவிரமான போக்கு நிலவியது. அடுத்து, உயர்குடி மக்களும் விவசாயிகளும் பழங்குடியின மக்களுடன் இணைந்து கிளர்ச்சி செய்தனர். அடுத்து பாருங்க, அவர்கள் ஆங்கிலேயர்களை வெளியேற்றுவதை கோராமல் காலனி ஆதிக்கத்திற்கு முன்னிருந்த நிலையை நிலைநிறுத்துவதை வலியுறுத்தினார்கள். ஓகே, மூணு கூற்றுகள் இருக்கு, எது சரி எது தவறுன்னு பாருங்க, ஆப்ஷன்ஸ் பாருங்க.
ஒன்று மூன்று சரி, இரண்டு தவறு, ஒன்று இரண்டு சரியானது, மூன்று தவறு, அனைத்து கூற்றுகளும் சரி, அனைத்து கூற்றுகளும் தவறு. ஸோ என்ன ஆப்ஷன் வரும் படித்து பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்கள். ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, அனைத்து கூற்றுகளுமே சரியானது. ஓகேங்களா? மூன்றாவது கேள்வி பாருங்க. பின்வரும் கிளர்ச்சிகளில் சரியான கால வரிசையில் உள்ளதை தேர்வு செய்க. பின்வரும் கிளர்ச்சிகளில் சரியான கால வரிசையில் உள்ளதை தேர்வு செய்க. பாருங்க, சாந்தலர் கிளர்ச்சி, வஹாபி கிளர்ச்சி, கோல் கிளர்ச்சி, கோல் கிளர்ச்சி, சாந்தலர் கிளர்ச்சி, முண்டா கிளர்ச்சி, பராசி இயக்கம், வஹாபி கிளர்ச்சி, சாந்தலர் கிளர்ச்சி, சாந்தலர் கிளர்ச்சி, முண்டா கிளர்ச்சி, வஹாபி கிளர்ச்சி. ஸோ இதில் எது சரியான கால வரிசையில் இருக்குது? அந்த இயர்ஸ் தெரிஞ்சால் மேட்ச் பண்ணிடலாம். சாரி, இயர்ஸ் தெரிஞ்சால் வரிசைப்படுத்திடலாம். ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, கோல் கிளர்ச்சி, சாந்தலர் கிளர்ச்சி, முண்டா கிளர்ச்சி. ஸோ இதுதான் சரியான காலவரிசை. ஸோ அதற்கான வருடங்கள் பாருங்கள். கோல் கிளர்ச்சி ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்று மற்றும் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி இரண்டு காலகட்டத்தில் நடந்தது. சாந்தலர் கிளர்ச்சி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்தில் நடைபெற்றது. முண்டா கிளர்ச்சி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பதாம் வருடம். ஓகேங்களா? அதுபோக வஹாபி கிளர்ச்சி ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஏழு, பராசி இயக்கம் ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு. ஓகேங்களா? ஸோ இதுதான் கா சரியான காலவரிசை. அடுத்து பொறுத்துக பாருங்கள். நான்காவது கேள்வி, முண்டா கிளர்ச்சி. ஸோ அதை அதே சேம் இந்த பக்கம் கிளர்ச்சிகள், அது நடைபெற்ற இடங்கள் இந்த சைடு. முண்டா கிளர்ச்சி, கோல் கிளர்ச்சி, சாந்தலர் கிளர்ச்சி, வஹாபி கிளர்ச்சி. இந்த சைடு வங்காளம், ராஜ்மஹால் மலை, சோட்டா நாக்பூர், ராஞ்சி. ஸோ மேட்ச் பண்ணுங்கள் எந்தெந்த கிளர்ச்சிகள் எந்தெந்த இடங்களில் நடைபெற்றது அப்படின்னு.
ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி. பாருங்க, முண்டா கிளர்ச்சி நடைபெற்ற இடம் ராஞ்சி, கோல் கிளர்ச்சி சோட்டா நாக்பூர், சாந்தலர் கிளர்ச்சி ராஜ்மஹால் குன்றுகள், வஹாபி கிளர்ச்சி வங்காளம். ஸோ ஆப்ஷன் டி தான் கரெக்ட் ஆன்சர். ஐந்தாவது கேள்வி பாருங்க, சரியான இணையை தேர் தேர்வு செய்க. பாருங்க, இந்த சைடு கோல் கிளர்ச்சி சித்து மற்றும் கனு, சாந்தலர் கிளர்ச்சி பிந்த்ராய் மற்றும் சிங்ராய், வஹாபி கிளர்ச்சி டிட்டுமிர், ஃபராசி இயக்கம் பீர் சிங். ஸோ இந்த பக்கம் கிளர்ச்சிகள், இந்த பக்கம் அது தலைமையேற்று நடத்தியவர்கள் பெயர். ஸோ இதில் எது சரியாக இருக்குது அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்க. ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, வஹாபி கிளர்ச்சி தலைமையேற்று நடத்தியவர் டிட்டு மீர் என்பவர். ஸோ இதுதான் சரியான இணை. ஸோ தவறானது பாருங்க, கோல் கிளர்ச்சி இதை தலைமையேற்று நடத்தியவர்கள் பிந்த்ராய் மற்றும் சிங்ராய். சாந்தலர் கிளர்ச்சி பார்த்தீங்கன்னா சித்து மற்றும் கனு. ஃபராசி இயக்கம் ஷரியத்துல்லா. ஓகேங்களா, ஷாஜி ஷரியத்துல்லா என்பவர் ஃபராசி இயக்கத்திற்கு தலைமையேற்றார். ஸோ அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவருடைய மகன் டுடு மியான், அவர் காலமான பிறகு நோவா மியான் என்பவரால் இந்த இயக்கம் தலைமையேற்று நடத்தப்பட்டது. ஓகேங்களா, ஓகே, இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி. ஸோ ஆறாவது கேள்வி பாருங்க, குண்டக்கட்டி முறையில் விவசாயம் செய்வதில் பெயர் பெற்றவர்கள். குண்டக்கட்டி முறையில் விவசாயம் செய்வதில் பெயர் பெற்றவர்கள் முண்டா இன மக்கள், சாந்தலர் இன மக்கள், கோல் இன மக்கள், வஹாபி இன மக்கள். ஓகே, ஆறாவது கேள்விக்கு விடை ஆப்ஷன் ஏ, முண்டா இன மக்கள். ஸோ குண்டக்கட்டி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா கூட்டாக நிலத்தை வைத்து விவசாயம் செய்பவர்கள். ஸோ அதைத்தான் குண்டக்கட்டி முறைன்னு சொல்லுவாங்க, கூட்டு சொத்துன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த முறையில் விவசாயம் செய்வதில் பெயர் பெற்றவர்கள் முண்டா இன மக்கள். ஓகேங்களா, அடுத்த கேள்வி பாருங்க, ஏழாவது கூற்று ஒன்று, கிளர்ச்சியை தலைமையேற்று நடத்த வேண்டி தமக்கு கடவுளிடமிருந்து தேவ செய்தி கிடைத்ததாக அறிவித்தவர் பிர்சா முண்டா. கூற்று இரண்டு பாருங்க, தம்மை கடவுளின் தூதர் என்று அறிவித்துக் கொண்டவர்கள் சித்து மற்றும் கனு. ஸோ எது சரியான் சரி, எது தவறுன்னு பாருங்க. கூற்று ஒன்று இரண்டு தவறு, ஒன்று இரண்டு சரி, ஒன்று சரி இரண்டு தவறு, ஒன்று தவறு இரண்டு சரி. கூற்று கவனமாக படிச்சுட்டு ஆன்சர் பண்ணுங்க.
ஓகே, ஆன்சர் பண்ணிட்டீங்களா? ஸோ ஏழாவது கேள்விக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கூற்று ஒன்று இரண்டு தவறு, ரெண்டுமே தவறு. ஸோ என்ன தவறு பாருங்கள். கிளர்ச்சியை தலைமை ஏற்று நடத்த வேண்டி தமக்கு கடவுளிடம் கடவுளிடமிருந்து தேவ செய்தி கிடைத்ததாக அறிவித்தவர் சித்து மற்றும் கனு. ஓகேங்களா? தம்மை கடவுளின் தூதர் என்று அறிவித்து கொண்டவர் பிர்சா முண்டா. ஸோ அப்படியே இது மாற்றி கொடுத்துருக்குறேன். ஸோ அதனால் கூற்று இரண்டுமே தவறானது. ஸோ இது ரொம்ப முக்கியமான கூற்று, இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ எக்ஸாமில் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பாருங்கள், எட்டாவது கேள்வி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி கூற்று பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் நிறைவேற்றப்பட்டது. காரணம், பழங்குடியினர் நிலத்தில் பழங்குடியினர் மற்றும் பழங்குடியினர் அல்லாதோரும் நுழைவது தடுக்கப்பட்டது. பாருங்க ஆப்ஷன்ஸ் பாருங்க. கூற்று தவறு, காரணம் சரி, கூற்று சரி, காரணம் தவறு, கூற்று காரணம் சரி, கூற்று காரணம் தவறு. என்ன ஆன்சர் வரும்? ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, கூற்று சரி, காரணம் தவறு. ஸோ என்னன்னு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் நிறைவேற்றப்பட்டது. அதாவது இந்த சட்டமானது முண்டா கிளர்ச்சியின் விளைவாக பழங்குடியினருக்கு ஆதரவாக நிறைவேற்றப்பட்ட ஒரு சட்டம் தான் இந்த சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம். காரணம் பாருங்க, பழங்குடியினர் நிலத்தில் பழங்குடியினர் மற்றும் பழங்குடியினர் அல்லாதோரும் நுழைவது தடுக்கப்பட்டது. பாருங்க, பழங்குடியினர் அல்லாதோர் நுழைவது தான் தடுக்கப்பட்டது. பழங்குடியினருக்காக ஏற்படுத்தப்பட்ட சட்டம் தான் அந்த சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பழங்குடியினர் நிலத்தில் பழங்குடியினர் மற்றும் பழங்குடியினர் அல்லாதோரும் நுழைவது தடுக்கப்பட்டதுன்னு. அப்போ பழங்குடியினர் அங்கே இருக்கலாம், பழங்குடியினர் அல்லாதோர் நுழைவது தடுக்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ அப்படி தான் வரணும். ஸோ கூற்று சரி, காரணம் தவறு. ஒன்பதாவது கேள்வி பாருங்க. வாரிசு இழப்பு கொள்கையின் அடிப்படையில் ஆங்கிலேய ஆட்சியின் கீழ் கொண்டு வரப்பட்ட பகுதியில் தவறானதை தேர்வு செய்க. வாரிசு இழப்பு கொள்கையின் அடிப்படையில் ஆங்கிலேய ஆட்சியின் கீழ் கொண்டு வரப்பட்ட பகுதிகளில் தவறானதை தேர்வு செய்க. பாருங்க, சத்தாரா, ஜான்சி, நாக்பூர், குவாலியர். ஸோ இதில் எது தவறானது?
ஓகே, இதுக்கான answer option D Gwalior. So இதுதான் தவறானது. ஆப்ஷன் டி தான் தவறானது. ஸோ அந்த என்னென்ன பகுதிகள் இணைக்கப்பட்டது அப்படின்னா சதாரா, சம்பல்பூர், ஜான்சி, நாக்பூர் ஆகிய பகுதி, அதே மாதிரி பஞ்சாப், இந்த ஐந்து பகுதிகள் இணைக்கப்பட்டது. குவாலியருங்கிறது தவறானது. ஓகேங்களா? பத்தாவது கேள்வி பாருங்க. மங்கள் பாண்டே என்ற சிப்பாய் தனது ஐரோப்பிய உயர் அதிகாரியை சுட்டுக் கொன்று புரட்சியில் ஈடுபட்ட தினம். மங்கள் பாண்டே என்ற சிப்பாய் தனது ஐரோப்பிய உயர் அதிகா அதிகாரியை சுட்டுக் கொன்று புரட்சியில் ஈடுபட்ட தினம். ஆன்சர் ஆப்ஷன்ஸ் பாருங்கள். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி ஏழு, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு மே பதினொன்று, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி ஒன்பது, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு ஏப்ரல் எட்டு. எது சரியான தினம் பாருங்கள். ஆப்ஷன்ஸ் கரெக்டாக பாருங்கள். ஏ பி ஒரு வரிசையில் இருக்குது, சிடி ஒரு வரிசையில் இருக்குது. ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி ஒன்பது. ஓகேங்களா? இதில் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு மே பதினொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா சிப்பாய்கள் வெளிப்படையாக புரட்சியில் ஈடுபட்ட தினம். ஓகேங்களா? இது அடுத்த கேள்வியில் வருது. அதே மாதிரி ஆப்ஷன் டி பாருங்கள், ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு ஏப்ரல் எட்டு என்ன தினம் பார்த்தீங்கன்னா மங்கள் பாண்டே தூக்கிலிடப்பட்ட தினம். ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள், பதினொன்றாவது கேள்வி. கூற்று மூன்று கூற்றுகள் இருக்குது பாருங்கள். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு மே பத்தாம் நாள் மீரட்டில் சிப்பாய்கள் வெளிப்படையாக புரட்சியில் ஈடுபட்டனர். கூற்று இரண்டு பாருங்க, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு மே பதினொன்றில் மீரட்டில் இருந்து தில்லி செங்கோட்டை நோக்கி ஒரு குழுவாக சிப்பாய்கள் அணிவகுத்து சென்றனர். கூற்று மூன்று பாருங்க, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு மே பதினொன்றில் இரண்டாம் பகதூர் ஷா பேரரசராக அறிவிக்கப்பட்டார். ஸோ ஆப்ஷன்ஸ் பாருங்கள். கூற்று ஒன்று இரண்டு சரி, மூன்று தவறு, ஒன்று மூன்று சரி, இரண்டு தவறு, அனைத்து கூற்றுகளும் சரி, அனைத்து கூற்றுகளும் தவறு. ஸோ என்ன வரும் பாருங்கள்.
ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, அனைத்து கூற்றுகளுமே சரியானது. ஸோ அந்த டேட் பார்த்துக்குங்க, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு மே பத்து மீரட்டில் சிப்பாய்கள் வெளிப்படையாக புரட்சியில் ஈடுபட்ட தினம். மே பதினொன்று பார்த்தீங்கன்னா மீரட்டில் இருந்து தில்லி செங்கோட்டை நோக்கி ஒரு குழுவாக சிப்பாய்கள் அணிவகுத்து சென்றனர். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு மே பதினொன்றில் இரண்டாம் பகதூர் ஷா பேரரசராக அறிவிக்கப்பட்டார். ஸோ அந்த டேட்டு நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஆன்சர் இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, அனைத்தும் சரியானது. பன்னிரெண்டாவது கேள்வி பாருங்க. பொறுத்துக. இந்த பக்கம் புரட்சிக்கு தலைமையேற்று நடத்தியவர்கள், இந்த சைடு புரட்சி நடைபெற்ற இடங்கள். ஓகேங்களா? பாருங்க, பேகம் ஹஸ்ரத் மஹால், நானா சாஹிப், கான் பகதூர், லட்சுமி பாய். இந்த side Kanpur, Jhansi, Lucknow, Bareilly. So match பண்ணுங்க. ஓகே, மேட்ச் பண்ணிட்டீங்களா? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, சிஏடிபி. பாருங்க என்னன்னு பாருங்க. பேகம் ஹசரத் மஹால் லக்னோ, நானா சாஹிப் கான்பூர், கான் பகதூர் பரெய்லி, லட்சுமிபாய் ஜான்சி. ஓகேங்களா? அடுத்து பதிமூணாவது கேள்வி பாருங்க. பின்வரும் கூற்றுகளை வாசித்து தவறானதை தேர்வு செய்யவும். பாருங்க, ஆங்கிலேய அரசு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சியை கடுமையாக ஒடுக்கியது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சியானது ஒருங்கிணைக்கப்பட்டு திட்டமிடப்பட்டது. மத்திய தலைமை இல்லாதது கிளர்ச்சி தோல்வியடைய முக்கிய காரணமாக அமைந்தது. ஸோ கூற்றுகள் பார்த்துட்டு இங்கே ஆப்ஷன்ஸ் பாருங்கள், எது தவறுன்னு கேட்டிருக்கு. மூணில் எது தவறுன்னு கேட்டிருக்கு. மூ மூன்று மட்டும் தவறு, இரண்டு மட்டும் தவறு, ஒன்று மட்டும் தவறு, அனைத்தும் தவறு. ஸோ என்ன ஆன்சர் தவறுங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். ஆப்ஷன்ஸ் பார்த்துக்குங்க, கூற்றுகள் இன்னொருக்கா பார்த்துக்குங்க. ஓகே, ஸோ பதிமூணாவது கேள்விக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி, இரண்டு மட்டும் தவறு. ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி இரண்டாவது இரண்டாவது பாருங்கள், ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சி ஒருங்கிணைக்கப்பட்டு திட்டமிடப்பட்டது. ஸோ இது ஒருங்கிணைக்கப்பட்டதும் அல்ல, திட்டமிடப்பட்டதும் அல்ல, திடீரென்று வெடித்த ஒரு புரட்சி தான் இந்த ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பெரும் புரட்சி. ஓகேங்களா? ஸோ எந்த விதமான திட்டமிடலும் இல்லாமல் முழுக்க முழுக்க மத்திய இந்தியா மற்றும் வட இந்தியாவில் மட்டுமே நடைபெற்றது. அதுக்கு கீழே தென்னிந்தியா பக்கம் இந்த புரட்சி நடைபெறவே இல்லை. ஓகேங்களா? ஸோ இது தவறான கூற்று.
ஆப்ஷன் பி இரண்டு மற்றும் தவறு. பதினான்காவது கேள்வி பாருங்கள். இண்டிகோ பயிரிடும் விவசாயிகளின் இன்னல்கள் குறித்து நீல் தர்பன் நாடகம் மூலமாக ஆங்கிலேயர் கவனத்திற்கு கொண்டு சென்றவர் யார்? ஆப்ஷன்ஸ் பாருங்கள். Dadabhai Naoroji, Ramesh Chandra Dutt, W C Banerjee, Dinabandhu Mitra. Okay, இது ஈஸி தான். இதுக்கான answer option D Dinabandhu Mitra. So இவர்தான் இண்டிகோ பயிரிடும் விவசாயிகளின் துன்பங்களை நீல் தர்பன் நாடகம் மூலமாக ஆங்கிலேயர் ஆங்கிலேயரின் கவனத்திற்கு கொண்டு சென்றவர். ஓகேங்களா? இண்டிகோ புரட்சி நடைபெற்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது காலகட்டங்கள். ஓகேங்களா? அப்போ என்ன இண்டிகோ புரட்சி என்ன அப்படின்னா, உணவு தானியம் பயிர்களுக்கு பதிலாக இண்டிகோ இண்டிகோ பயிரை பயிரிட விவசாயிகள் ஆங்கிலேயர்களால் வற்புறுத்தப்பட்டனர். ஓகேங்களா? அப்போ இதில் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்து மற்றும் முஸ்லீம் விவசாயிகள் இந்த கிளர்ச்சியில் பங்கெடுத்தனர். ஓகேங்களா? So answer option D Dinabandhu miss Mitra. பதினைந்தாவது கேள்வி பாருங்க, லாஸ்ட் கொஸ்டின். கூற்று: ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கிளர்ச்சிக்கு பின் இந்தியர் இந்திய இராணுவத்தில் இந்தியர்களின் எண்ணிக்கை வெகுவாக குறைக்கப்பட்டது. காரணம், ராஜபுத்திரர்கள், பிராமணர்கள், வட இந்திய முஸ்லிம்கள் ஆகியோர் விலக்கி வைக்கப்பட்டனர். ஸோ ஆப்ஷன்ஸ் பாருங்க. கூற்று காரணம் சரி, கூற்று காரணம் தவறு, கூற்று சரி காரணம் தவறு, கூற்று தவறு காரணம் சரி. எது வரும் பாருங்க. ஓகே, பதினைந்தாவது கேள்விக்கு ஆப்ஷன் ஏ கூற்று காரணம் இரண்டும் சரியானது. பாருங்க, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஏழாம் ஆண்டு கிளர்ச்சிக்கு பின் இந்திய இராணுவத்தில் இந்தியர்கள் எண்ணிக்கை வெகுவாக குறைக்கப்பட்டது. ராஜபுத்திரர்கள், பிராமணர்கள், வட இந்திய முஸ்லீம்கள் ஆகியோர் விலக்கி வைக்கப்பட்டனர். ரெண்டுமே சரியானது தான். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிளர்ச்சியில் பங்கெடுத்தவர்கள் வெகுவாக பார்த்தீங்கன்னா இந்துக்கள் தான் அதிகம். ஸோ அவர்கள் அவர்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டது. ஓகேங்களா? அதனால் ஸோ இந்துக்களை வந்து முழுமையாக விலக்கி வைக்க வேண்டும் என்று ஆங்கில அரசாங்கம் முடிவெடுத்து ராஜபுத்திரர்கள், பிராமணர்கள், வட இந்திய முஸ்லிம்கள் ஆகியோரை விலக்கி வைக்கப்பட்டு மேலும் கூர்காக்கள், சீக்கியர்கள் மற்றும் பதான்கள் போன்ற இந்துக்கள் அல்லாத குழுக்களை தேர்வு செய்தனர். அதாவது காலாட்படைக்கு தேர்வு செய்தனர். ஓகே, இந்திய இராணுவத்திற்கு தேர்வு செய்யப்பட்டனர். ஸோ அப்போ கூற்று காரணம் இரண்டுமே சரியானது தான். ஸோ இது இந்த சாப்டர் இந்த இயல் முடிஞ்சுது. ஸோ அதுக்கான கீ ஆன்சர் கீழே இருக்குது. ஸோ அட்டன் பண்ணிவிட்டு எவ்வளோ கேள்வி கரெக்ட் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் ஸோ இதே காலனியத்துக்கு எதிரான ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால எழுச்சிங்கிற அந்த டாப்பிக்லேருந்து இந்த லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் ஒரு லெசன் இருக்குது, ஆங்கிலேய ஆட்சிக்கு தொடக்க கால எதிர்ப்புகள். ஸோ அதில் செலக்டிவாக பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பழங்குடியின கிளர்ச்சி இருக்குது. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கழகம் கொஞ்சம் அதில் கொஞ்சம் விரிவாக இருக்குது. ஸோ அதில் கிட்டத்தட்ட பழங்குடியினர் கிளர்ச்சி பார்த்தீங்கன்னா இதுலேயே மேக்ஸிமம் கவர் ஆயிருச்சு இன்றைக்கி நம்ம பார்த்ததுலேயே. ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த டாபிக் வேண்டாம். ஸோ முழுக்க முழுக்க ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு பெருங்கலகம், அதுக்கு அது தொடர்பாக ஒரு பதினைந்துலேருந்து இருபது கேள்வி பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஓகேங்களா? நன்றி.